Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து சீமான் அவர்கள் என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இல்லாத ஒரு பொருளெல்லாம் கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க திமுகவினர் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் திமுகவினர் இப்போ ஒரு கேவலமான விஷயம் பண்ணி மாட்டிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கா வனக்கொடி மக்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு காணொலி வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காணொலியை பார்க்கும்போது என்னப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு ஆப்பிரிக்கா வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு மார்த்தட்டிக்கிட்டாங்க திமுகவினர். எனவே இந்த நிலையில என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய பொய் அப்படின்றத வந்து திமு ஒரு ஒரு சமூக செயல்பாட்டாளர் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் சொல்லும்போது என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அவர் ஒரு பே பண்ணி அவர் அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் காசு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு வீடியோவை பேசி டான்ஸ் ஆடி அந்த ஃபோட்டோவை காமிச்சு அவங்க வந்து அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவாங்களாம். இதுக்கு பே பண்ணணும். இதை வந்து திமுகவினர் பண்ணி சன் நியூஸ் பண்ணி அதை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. உடனே இவங்க வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்து நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜான் ரவீன்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ காமிச்சு எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, we love you John ரவின்னு பேசி டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த மக்கள் அவருக்கும் சேர்த்து ஆடி அமைச்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த பிழைப்பு ஒரு பிழைப்பா அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் எதுக்குன்றது தெரியல. நீங்க தமிழ்நாட்டிலே நல்லது செய்ய மாட்டீங்க, தமிழ்நாட்டு மக்களே உங்களுக்கு வெறுப்படைய வச்சுட்டு இருக்காங்க. இதுல ஆப்பிரிக்கா மக்கள் தான் உங்களை வந்து லவ் பண்ணி உங்களை நீங்க நல்லா பண்ணுவீங்க அப்படின்றத நம்புறது வைக்கிறது எனக்கு எந்த மாதிரியான அரசியல்ன்றது புரியல. இதெல்லாம் வந்து என்னத்தை இவங்களை சொல்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனவே வந்து இது வந்து சீமான் அவர்களுக்கு வந்து இது இதுவே சீமான் அவர்கள் தெரியாம இது நடந்திருந்ததா கூட எவ்வளவு பெருசா பிரச்சனை பேசியிருப்பாங்கன்றது ஒன்று இருக்கு. இது அப்படியே அடக்கி வாசிப்பாங்க திமுகவினர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது ஒரு பிழைப்பே கிடையாது, பாட்டமான பிழைப்பு. சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடை தாண்டா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.